எங்கள் இயேசுவின் பிறந்த நாளை இனிய மனதுடன் கொண்டாடுவோம். எங்கும் மகிழ்ச்சி வந்துவிடும், எந்த துன்பமும் அகன்றுவிடும். எங்கள் இயேசுவின் பிறந்த நாளை இனிய மனதுடன் கொண்டாடுவோம். எங்கும் மகிழ்ச்சி வந்துவிடும், எந்த துன்பமும் அகன்றுவிடும். சந்தோஷம் பொங்கட்டும், சத்தியம் தங்கட்டும். சந்தோஷம் பொங்கட்டும், சத்தியம் தங்கட்டும். சுந்தரர் பிறந்ததால் சுத்தமானோம், சுகமும் நலமும் பெற்று விட்டோம். சுந்தரர் பிறந்ததால் சுத்தமானோம், சுகமும் நலமும் பெற்று விட்டோம். எங்கள் இயேசுவின் பிறந்த நாளை இனிய மனதுடன் கொண்டாடுவோம். எங்கள் இயேசுவின் பிறந்த நாளை இனிய மனதுடன் கொண்டாடுவோம். எங்கும் மகிழ்ச்சி வந்துவிடும், எந்த துன்பமும் அகன்றுவிடும். சங்கீதம் பாடுவோம், தேவனை துதிப்போம், சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். சங்கீதம் பாடுவோம், தேவனை துதிப்போம், சாட்சியாய் வாழ்ந்திடுவோம். மங்காத ஒளியாம் இறைவன் இயேசுவின் மாட்சியை சொல்லிடுவோம். மங்காத ஒளியாம் இறைவன் மா இயேசுவின் மாட்சியை சொல்லிடுவோம். சத்தியம் சந்தோஷம் பொங்கட்டும், சத்தியம் தங்கட்டும். சந்தோஷம் பொங்கட்டும், சத்தியம் தங்கட்டும். சுந்தரர் பிறந்ததால் சுத்தமானோம், சுகமும் நலமும் பெற்றுவிட்டோம். சுந்தரர் பிறந்ததால் சு சுத்தமானோம், சுகமும் நலமும் பெற்றுவிட்டோம். எங்கள் இயேசுவின் பிறந்த நாளை இனிய மனதுடன் கொண்டாடுவோம். எங்கும் மகிழ்ச்சி வந்துவிடும், எந்த துன்பமும் அகன்றுவிடும். எங்கள் இயேசுவின் பிறந்த நாளை இனிய மனதுடன் கொண்டாடுவோம். எங்கும் மகிழ்ச்சி வந்துவிடும், எந்த துன்பமும் அகன்றுவிடும். சுவாசம் உள்ள உயிர்கள் யாவும் துதியுடன் ஆராதிப்போம். சுவாசம் உள்ள உயிர்கள் யாவும் துதியுடன் ஆராதிப்போம். சூழ இருக்கும் தீமையெல்லாம் துதிக்க விலகிச் செல்லும். சூழ இருக்கும் தீமையெல்லாம் துதிக்க விலகிச் செல்லும். சந்தோஷம் பொங்கட்டும், சத்தியம் தங்கட்டும். சந்தோஷம் பொங்கட்டும், சத்தியம் தங்கட்டும். சுந்தரர் பிறந்ததால் சுத்தமானோம், சுகமும் நலமும் பெற்றுவிட்டோம். சுந்தரர் பிறந்ததால் சுத்தமானோம், சுகமும் நலமும் பெற்றுவிட்டோம்.
எங்கள் இயேசுவின் பிறந்த நாளை இனிய மனதுடன் கொண்டாடுவோம். எங்கும் மகிழ்ச்சி வந்துவிடும், எந்த துன்பமும் அகன்றுவிடும். எங்கள் இயேசுவின் பிறந்த நாளை இனிய மனதுடன் கொண்டாடுவோம். எங்கும் மகிழ்ச்சி வந்துவிடும், எந்த துன்பமும் அகன்றுவிடும்.